வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராகவன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இரு நிலங்களுக்கு இடையிலான இந்த மையப்பகுதி இருக்கு பாருங்கள், பொய் என்று சொல்லுவோம். இந்த கம்பி வேலி விடுவோம், வேலி இருக்கும் சிலவங்களுக்கு. நம்ம நிலத்தில் மரம் நடணும்னா இந்த வேலியிலேருந்து ஒரு 3 அடியாவது தள்ளி நாம் மரங்களை நட்டால் பயனுள்ளதாக இருக்கும். நாளைக்கு அறுவடை காலங்களில் வந்து அதை வெட்டி எடுக்க வசதியானதாக இருக்கும். இந்த மரம் வந்து பக்கத்து நிலத்தில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், எந்த ஒரு தொந்தரவும் செய்யாமல் வளர இந்த 3 அடி இடைவெளி குறைந்தது தேவைப்படுகிறது. வசதிக்கு தகுந்தவாறு 4 அல்லது 5 அடி கூட இடைவெளி விட்டு நட்டால் நன்மைதான். எல்லா மரங்களுக்கும் என்று பார்த்தால் இல்லை. இது தேக்கு, சவுக்கு இது போன்ற ஒரு நெடிய வகை மரங்களுக்கு மட்டும்தான் ஏதுவாக இருக்கும். ஏனென்றால் இந்த வகை மரங்கள் நாம் கவாத்து செய்ய முடியும். ஏதாவது அருகில் உள்ள நிலத்திற்கு இடையூறு என்றால் கூட கவாத்து செய்து கொள்ளலாம். ஆனால் இதை பாருங்கள், இந்த பலா மரம், பலா, அதுபோல் தென்னை, மா இது போன்ற மரங்கள் எல்லாம் இந்த 3 அடி இடைவெளி என்பது பற்றாக்குறை. குறைந்தது 5 அடியாவது இடைவெளி விட்டு நாம் நட்டோம் என்றால் அருகில் உள்ள நிலத்திற்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் பயனுள்ளதாக இருக்கும். எந்தவித பிரச்சனைகளும் சந்திக்க தேவையில்லை. இதை பாருங்கள், தென்னை மரத்திற்கு 5 அடி குறைந்தது இடைவெளி இருக்குது. நீங்களும்.